ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒய்ஃபுக்கு முதல்ல ஒரு ஒய்ஃப் வச்சுருப்பீங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த mobile phone தாங்க. நிறைய பேர் என்ன ஷாக்கிங் ஆகுறீங்களா? ஆமாம், எங்கள் வீட்லேயும் அந்த ஸ்டோரி தான். எல்லார் வீட்லேயும் காமனாக நிறைய பேர் ஹஸ்பண்ட் யார் எப்படி இருப்பாங்கன்னா, மொபைலில் தான் ஃபஸ்ட் அண்ட் ஃபால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அதில் எத்தனை ஆண்கள் இப்படி இருப்பீங்கன்றது தெரியல. எல்லா ஆண்களையும் குற்றப்படுத்தலை. நிறைய பேர் மொபைலை தான் ஃபஸ்ட்டு ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க. ஒய்ஃபை விட இந்த மொபைலுக்கு ஏதாவது சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்தாலோ, இல்லை பேட்ரி லோ ஆனாலோ, இல்லை சார்ஜரே இல்லாமல் போனாலோ அப்படியே அந்த ஹார்ட் துடிக்கும் பாருங்கள். என்னவோ ரொம்ப அப்படியே அட்டாச்மெண்ட்டாக இருந்த என் உயிர் என்னை விட்டு போகிற மாதிரி அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. தயவு செய்து அது உயிரற்ற பொருளுங்க. இன்னைக்கு இல்லை நாளைக்கு வேறு மொபைல் கூட வாங்கிக்கலாம். ஆனால் உயிருள்ள ஒரு ஜீவன் உங்கள் கூடயே உங்களுக்காகவே வந்து உங்களுக்காகவே அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு உயிர்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் மனைவி தாங்க. தயவு செய்து மனைவியை நேசிங்க, மனைவிக்கான நேரத்தை ஒதுக்குங்க, மனைவிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, மனைவியுடைய அன்பை புரிஞ்சுக்கோங்க, அவங்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. ஏன்னா அவங்க தாங்க உங்களை ஃப்யூச்சர் லாங் லைஃபு நீங்கள் பார்த்துக்கிறத விட கேரிங்லேயும் சரி, அன்புலேயும் சரி, அக்கறையிலையும் சரி, அவங்க மட்டும்தான் உங்களுக்கு லாங் லைஃப் வருவாங்க. நிறைய பேர் ஃபேமிலியில் அம்மா அப்பாவோட வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேமிலியில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனைவியை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டாங்க. அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வேத வாக்குன்னு நினைப்பீங்க. தயவு செய்து அம்மாவோட வார்த்தையே கேட்கலாம். அம்மா ஒரு கண்ணு, மனைவி ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய ஆண்கள் சொல்லுவீங்க. அது தவறு கிடையாது. ஆனால் அந்த கண்ணுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தரீங்க அப்படின்றதான் முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஏன்னா அம்மாவை நீங்கள் சின்ன வயசுலேருந்து உங்களை கேர் பண்ணி வளர்த்துருப்பாங்க. ஆனால் இனி உங்களை கேர் பண்ணக்கூடிய ஒரு உயிருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவி தான். அம்மாவை விட ஒரு படி மேலாக தான் அவங்க உங்களை நேசிப்பாங்களே தவிர, ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உங்களை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அவ்வளோ ஒரு கோவம் வரும். ஏன்னா அவங்களே அறியாமல் அது ஒரு அதிரீதியான காதல் உங்கள் மேலே வந்துருங்க. ஸோ தயவு செய்து மனைவியை அதிகமாக நேசிங்க, மனைவிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, மனைவியோட உணர்வுகளுக்கு புரிதல் கொடுங்க, அதாவது புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் ஆண்கள் புரிஞ்சுக்கிறீங்க, ஆனால் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்குறீங்க, எல்லாமே செய்கிறீங்க. ஆனால் எனக்கு மொபைலும் ஒரு ஒய்ஃபு அப்படின்ற மாதிரி தான் நடந்துக்கிறீங்க. ஏன்னா மொபைலுன்றது இன்னைக்கு இல்லை நாளைக்கு அது எப்போ எந்த நேரத்தில் அழியும் அப்படின்றது தெரியாது. ஆனால் அந்த உயிர் உங்களையே நேசிச்சுட்டு இருக்குது. உங்களுக்காகவே நேரத்தை ஒதுக்கிட்டு உங்களை நீங்கள் எப்போ வருவீங்க வீட்டுக்கு, உங்களை எப்போ உங்களோட பேசலாம், எப்போ இன்றைக்கி நடந்த என்ன நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் ஷேரிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே எதிர்பார்ப்போடு உங்கள் வேலையை முடிச்சுட்டு வருவீங்க அப்படின்ட்டு வெயிட்டிங்லேயே இருப்பாங்க ஒரு ஒய்ஃபு.
ஸோ எங்கேயாவது ஊருக்கு போனாலும் சரி, அது போல தான். அப்படி எல்லா விஷயத்துக்கும் உங்களையே நேசிச்சிட்ருக்கிற ஒரு உயிர் அந்த மனைவி தான். ஆனால் அவங்களுக்கும் ஃபோன் கையில் இருக்கும். ஆனால் அந்த ஃபோனுக்கு நிறைய பேர் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸு கிடையாதுங்க. ஆண்கள் மட்டும்தான் அப்படி இருக்கீங்க. தயவுசெய்து மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண் மகனாக இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு தான் நினச்சிட்டு தயவுசெய்து ஃபோனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதில் என்ன இருக்குது? உங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குது, கெட்ட விஷயங்களும் சொல்லிக் கொடுக்குது. நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுடணும், ஓகே தான். ஆனால் அதை விட உங்களுக்கு நல்லதை நினைக்கக்கூடிய ஒரு உயிர் உங்கள் மனைவி தான். அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இம்பார்ட்டன்ட் கொடுக்கலனாலும் அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுட்டு அவங்கள மரியாதை கொடுங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஒய்ஃபு என் மனைவி தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கோங்க. மனைவி நான்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் அப்படி தான் சொல்லுவேன், உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒய்ஃப் உங்கள் mobile phone தாங்க, நான் செகண்ட் ஒய்ஃப் தாங்க. ஒரு நாள் எங்கள் ஹஸ்பண்ட் மொபைல் வந்து திடீர்னு எதுவுமே வேலை செய்யலை, ஹேங் ஆகிடுச்சு. துடிச்சு போயிட்டார், வெக்ஸ் ஆகிட்டார், டென்ஷன் மண்டைக்கு ஏறிட்டு தலை வலிக்குது, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிட்டார். என்னங்க இந்த ஃபோனுக்கு இப்படி ப்ராப்ளம் வந்து தாங்க இப்படி பயப்படுறீங்க? ஸோ எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் அது மெடிசன்ஸு கொடுத்து சரி பண்ணிடலாம், ஹாஸ்பிட்டல் போனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதே போல் தான் ஃபோனுக்கும் ஏதாவது இந்த ஃபோன் போயிடுச்சுன்னா வேறு ஃபோன் வாங்கிடலாம். ஆனால் அதில் இருக்கிற ஹிஸ்ட்ரியெல்லாம் அழிஞ்சிட்டுனா வருமோ வராதோன்னு அந்த பயம், அதில் இருக்கிறத மறுபடியும் ஏற்றணும், பெரிய வேலைப்பாடு அப்படின்ற அந்த சிந்தனை ஆண்களுக்கு. ஸோ தயவுசெய்து போனால் போட்டோம், நம்மளுக்குன்னு இருக்கிறது நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம மனைவிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்துட்ருக்கவங்க வீட்லேயும் நிறைய ஒய்ஃப்க்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக எங்கள் ஹஸ்பண்டும் இப்படி தான் அப்படின்னா எப்படி எப்படிலாம் இந்த mobile phone ஐ வச்சு நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை கலாய்ப்பீங்கன்றதும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரின்னா ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.